வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். லக்கணத்தில் பாவிகள் இருந்தால் இது தலைப்பு. ஒரு பலனை சொல்வதற்கு முன்பு அந்த பலன் எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ அல்லது நண்பர்கள் வட்டத்தில் நான் பார்த்த ஜாதக அமைப்புக்கோ பொருந்தி போகிறதா என்று கவனிப்பேன். ஒருவேளை அந்த பலன் முரண்பட்டால், பலன் சந்தேகத்துக்குரியது என்றால் தவிர்த்து விடுவேன். தொடர்ந்து பதிவுகளை காணும் நண்பர்கள் மற்றும் அன்பர்களுக்கு சில பதிவுகளில் வருகிற செய்திகள் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், முரண்பாடாகவும் தோன்றலாம். ஜோதிட விதிகளை மையப்படுத்தி சொல்வதால் அது கருத்து பிழையாக என் தவறாக மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, பிறந்த லக்னத்தில் பாவிகள் இருந்தால் ஜாதகரின் நல்ல நோக்கம், செயல்பாடு பெரிய அளவில் பேசப்படும் என்று சொல்வதற்கில்லை. அதற்கு உள்நோக்கம் கற்பிக்கப்படும், சந்தேகம் எழுப்பப்படும். அதற்கு பின்னால் ஏதோ பெரிய சதி இருப்பதாக கூட நினைக்கலாம். அதைப்போல் பிறந்த லக்னம் சுபர் வீடாகி பாவிகள் இருந்தால், சுபர் வீடு எது? ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மீனம். இந்த ராசிகள் பிறந்த லக்னமாகி இதில் pavarkal இருந்தால் பாவிகள் யாரு? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. சுபராசி பிறந்த லக்னமாகி pavarkal இருந்தால் பார்க்க படு ஸ்மார்ட்டாக ஒயிட் அண்ட் ஒயிட் ரிச்சி மேனாக இருக்கலாம், படித்த பண்பாளராக தோற்றமளிக்கலாம். ஆனால் செயல்பாட்டில் நல்லவர் என்று சொல்ல முடியாது. என் வீடமைந்த சாலை சற்று குறுகலாக இருந்தது. அதை அகலப்படுத்தலாம் என கிராம பஞ்சாயத்தில் முடிவெடுத்து சாலை விரிவாக்கம் செய்ய வந்தார்கள். உள் சாலையின் தலைப்பிலேயே எதிர்ப்பு வந்துவிட்டது. நான் மதில் சுவர் அமைத்ததால் ஆரம்பத்திலேயே சுவர் உள்ளே தள்ளி வைத்து விட்டேன். எங்கள் வீடு தள்ளி பத்தாவது வீட்டுக்காரர் சொன்னார், ரோடு ரொம்ப அவசியம்தானே, ரோட்டை யார் தூக்கிட்டு போறா, ஒரு வண்டி வாசி நிறுத்தணும்னா வீட்டுக்கு எதிரில் இடம் இருந்தால் நல்லது தானே என்றெல்லாம் நியாயம் பேசினார். பலத்த எதிர்ப்பையும் மீறி சாலை அகலப்படுத்தப்பட்டு கொண்டே போனது. நியாயவான் வீடமைந்த இடம் வந்தது. ஏய், என் வேலியை யாரும் தொடக்கூடாது, ஏற்கனவே நிறைய இடம் விட்டாச்சு என்று மல்லுக்கு நின்றார். இத்தனைக்கும் அவர் வீட்டருகில்தான் சாலை வளைவு, இபி போஸ்ட் இருக்கு, சாலை குறுகல். வேலியை நகர்த்தி வைக்க வேண்டியதே அவர்தான். எதுக்கு இதை சொல்றேன்னா, சுபர் வீட்டில் pavarkal நின்றால் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயில் கதை தான்.
இதே விதி இன்னொரு கிரக சேர்க்கைக்கும் இருக்கு. அது குருவுடன் ராகு அல்லது கேது சேர்ந்தாலும் ஒரு முரண்பட்ட மனிதராக தோற்றமளிப்பார். எப்ப என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதே போல் சனியோடு ராகு அல்லது கேது சேர்ந்தாலும் சொல்லுக்கும் செயலுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லாதவர்களாக இருப்பார்கள் என்ற விமர்சனம் இருக்கும். அதே சமயம் பாவகிரக வீட்டில் சுபர்கள் இருந்தால் என்ன பலன்? நாம பலனை பார்க்கல, மற்றவர்கள் பார்வையில் என்ன மதிப்பீடு என்றுதான் பார்க்கிறோம். அந்த வகையில் பாவகிரக வீட்டில் சுபர்கள் இருந்தால் பார்க்க வில்லன்கள் போல் தோற்றமளிக்கலாம். தோற்றம்னா நல்ல அபிப்பிராயம் வராமல் இருக்கலாம். ஆனால் மண்ணுக்குள் வைரம் மாதிரி, சேற்றில் முளைத்த செந்தாமரை போல் உயர்ந்த குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சரிங்க, ஒரு வீட்டில் சுபரும் பாவரும் இணைந்து நின்றால் அதற்கு என்ன பலன்? இதில் மூன்று கேள்விகள் எழும். சுபர் வீட்டில் பாவரும், இரண்டாவது பாவர் வீட்டில் சுபரும். இது இல்லாமல் சுபரும் பாவரும் ஏதோ ஒரு இடத்தில் இணைந்தால் என்ற கேள்வி வரும். நாம் சுபர் வீடோ பாவர் வீடோ அது லக்னமாக அமைந்து அதில் பாவர் சுபர் இணைந்தால் என்பதுதான் நம் பேச்சு. சுபக்கிரக வீட்டில் பாவர் இருந்தால் குடம் பாலில் துளி விஷம். அந்த சுப வீட்டில் அந்த சுப வீட்டின் இயற்கை சுபாவம் பாதிக்கப்படும். நாம் இந்த பதிவில் லக்னத்தில் என்றுதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படியானால் சுபக்கிரக வீடு லக்னமாகி அதில் பாவர் என்றுதான் அர்த்தம். அப்படி அமரும் கிரகத்தின் தன்மைக்கேற்ப ஜாதகரின் சிந்தனை போக்கு மாறிவிடும். சூழலுக்கு ஏற்ப செயல்படும் குணத்தை பெறலாம். அல்லது ஜாதகர் நல்லவராக இருந்தாலும் நல்லதே நினைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்காமல் போகலாம். வாயை கொண்டு போனவன் கூடத்தில் இருந்தான், வாழைப்பழம் கொண்டு போனவன் வாசல்ல இருந்தான்னு சொல்ற மாதிரி பிழைக்க தெரியாத மனிதனாக மாறலாம். எல்லாம் கிரக சேர்க்கை சரியில்லாத காரணம். சரி, பாவகிரக வீடு லக்னமாகி அந்த வீட்டில் சுபர் இருந்தால் பாவகிரக வீடு வெளிப்படுத்தும் வீரியம் குறையும். முழு பாவகிரகமாக செயல்படாது. என்ன பாவத்தன்மை வெளிப்பட்டால் ஜாதகர் முரண்பாடானவர், முன்கோபி, முரட்டுத்தனம் நிறைந்தவர், சொல் பேச்சு கேளாதவர், தனக்கு தோன்றியதை சரியெனப்பட்டதை செய்யக்கூடியவர். இத்தகைய பண்புகளை சுபக்கிரகம் குறைக்கும். ஆனால் அந்த சுபக்கிரகம் தன் இயல்பை சுயத்தை இழக்கும். சரி, பாவகிரக வீடோ சுபகிரக வீடோ அந்த வீட்டில் பாவரும் சுபரும் கலந்து நின்றால் புரிந்து கொள்ள முடியாத புதிராக ஜாதகர் இருப்பார். கோபப்படுவார் என்று நினைக்கும் போது கடந்து போகலாம். கடந்து போக வேண்டிய ஒன்றுக்கு கோபப்படலாம். நல்ல மனுஷன் ஏன் இப்படி நடந்துக்கிறார் என்ற ஐயப்பாடுகள் தோன்றும் அளவுக்கு நடவடிக்கைகள் இருக்கும். இதில் இன்னொன்று இருக்கு.
சுபக்கிரகம் பாவக்கிரகம் சேர்க்கையால் வரும் யோகம். அது லக்கணம்தான் என்றில்லை, ஏதாவது ஒரு வீட்டில் இணைந்தால் வரும். உதாரணத்துக்கு சுபரான சந்திரன் பாவரான செவ்வாயோடு சேர்ந்தால் சந்திர மங்கள யோகம் வரும். சுபரான குருவோடு பாவரான செவ்வாய் சேர்ந்தால் குருமங்கள யோகம் வரும். சுபரான சுக்கிரனோடு பாவரான செவ்வாய் சேர்ந்தால் பிருகு மங்கள யோகம் வரும். எல்லாம் யோகம்தான். இந்த யோகங்களின் செயல்பாடு என்பது தனித்துவமானது, ஒன்றை போல் ஒன்றில்லை. அதை பற்றி இந்த தலைப்பில் பேச முடியாது, வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் பேசலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.